கேட்குறது பாரு, நீ சாப்பிட்றது வேணும்ன்ட்டு. சாப்பிடக்கூடாதா தங்கம் அது?
ம்.
சோ, ஒரே ஒரு பொரி கொடுமா.
ம்ஹும். பொரியெல்லாம் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாதா தங்கம்? கேட்காதடி அவன்கிட்ட. நீ அதை சாப்பிடக்கூடாதுமா. வா வாடிம்மா, வா தங்கம், தங்க கிளி, வா வாடிம்மா. ஓ அழகுரதி, நீ சாப்பிடக்கூடாதா மாமா அதெல்லாம்? ம், அண்ணா தரமாட்டான், தரமாட்டான் அவன். நீ கேட்காத அவன்கிட்ட. தங்கம் தங்கம் கேட்குதுடிம்மா, அவன் தரமாட்டான். போகாத அவன் பின்னாடி போகாத, போகாத, அவன் தரமாட்டான்டி, அவன் தரமாட்டான். சரி வா வா, என்கிட்ட வா, என்கிட்ட வாம்மா. அத பயந்துக்கூடாது.
இந்தா.